வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
2026ஆம் ஆண்டின் தரம் ஒன்றுக்கான கல்வி மறுசீரமைப்பு இன்று முதல் நடைமுறைக்கு. இந்த வருடம் மாடியூல் முறைமையை இழக்க நேரிட்ட தரம் 6 மாணவர்களையும் புதிய கல்வி மறுசீரமைப்பிற்குள் உள்ளிருப்பதாக பிரதமர் தெரிவிப்பு. கல்வி மறுசீரமைப்பை நடைமுறைப்படுத்துமாறு கோரி இன்றும் ஆர்ப்பாட்டங்கள். சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையிடமிருந்து ஆசிரியர்களுக்கு வழிகாட்டல் கோவை. முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க மேகசின் சிறைச்சாலையில். வலான ஊழல் ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளராக உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஓலுகலன் நியமனம். அமெரிக்காவினால் நடத்தப்படும் எந்த ஒரு தாக்குதலையும் எதிர்கொள்ள ஈரான் ராணுவம் தயார், ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். 2026ஆம் ஆண்டு தரம் ஒன்றுக்கான புதிய கல்வி மறுசீரமைப்பை நடைமுறைப்படுத்தல் மற்றும் முறையாக வகுப்புகளை ஆரம்பிக்கும் தேசிய நிகழ்வு இன்று நடைபெற்றது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
අමාත්‍යතුමිය ගරු අග්‍රාමාත්‍යතුමියගේ සම්ප්‍රාප්තිය අපට මේ මොහොතේ දක්නට ලැබෙනවා.
கொழும்பு மாவட்டத்தின் அதுருகிரிய குணசேகர வித்தியாலயத்தில் தேசிய நிகழ்வு நடைபெற்றது.
ගරු අග්‍රාමාත්‍ය අධ්‍යාපන, උසස් අධ්‍යාපන සහ වෘත්තීය අධ්‍යාපන අමාත්‍යතුමියගේ සම්ප්‍රාප්තිය ආචාර්ය හරිනි අමරසූරිය මැතිතුමන්ගේ මැතිණියගේ සම්ප්‍රාප්තියයි අපට මේ දක්නට ලැබෙන්නේ.
பிரதமர், கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே, கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவவ, ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
ප්‍රියමනාප පරිසරයක්
கௌரவ அமைச்சர், அத்தோடு இலங்கை திருநாட்டின் கௌரவ பிரதமருமான
2026ஆம் ஆண்டு தரம் ஒன்றுக்கான புதிய கல்வி மறுசீரமைப்பின் கீழ் நாடளாவிய ரீதியிலுள்ள பாடசாலைகளில் தரம் ஒன்றுக்கான கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுவதற்கு இணையாக மரக்கன்று நடப்பட்டது.
දලුලා පාඨ නව අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ ඔස්සේ ප්‍රධානම මනුසත්කම රැඳුණු බෝධමත් පුංචි බොහොම ආදරයෙන් පන්ති කාමරවල ඉස්සරට වත් ඉන්පසුව උසස් පෙළ අධ්‍යාපනය දක්වාත් වන රටාවක් බවට පරිවර්තන අවශ්‍ය ශක්තිය
இதனையடுத்து புதிய கல்வி மறுசீரமைப்புகளுக்கு ஏற்ப தயாரிக்கப்பட்ட வகுப்பறைகளை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உள்ளிட்ட தரப்பினர் கண்காணித்தனர்.
அறிமுகப்படுத்தப்பட்ட கல்வி அறிக்கையினூடாக 1900
එක
2026ஆம் ஆண்டு தரம் ஒன்றுக்கான புதிய கல்வி மறுசீரமைப்பை நடைமுறைப்படுத்தல் மற்றும் உரிய முறையில் வகுப்புகளை ஆரம்பிக்கும் தேசிய நிகழ்வு நடைபெற்றது.
ඒ ගෞරව.
අද අපි පොත් බලාගෙන ලියන්නේ නෑ. කටපාඩම් කරන්නෙත් නෑ. අද අපි ලස්සන නැටුමක් නටමු.
අද අපි එකතු වී සිටින මේ අවස්ථාව
இன்று நடைபெறும் இந்த நிகழ்வு பொதுவான ஒரு நிகழ்வு மாத்திரமல்ல. இலங்கையின் கல்வி வரலாற்றில் புதிய அத்தியாயத்தை ஆரம்பிப்பதற்காக இன்று அனைவரும் ஒன்று கூடியுள்ளோம். 2026ஆம் ஆண்டு தரம் ஒன்றோடு ஆரம்பமாகி படிப்படியாக தொடரும் புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டம் இன்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பமாகியுள்ளது. பிள்ளையை பாடப்புத்தகத்தின் மீது மாத்திரம் தங்கியிருக்க செய்யாத புதிய கல்வியை நோக்கி நகர்த்துவதே புதிய கல்வி மறுசீரமைப்பின் நோக்கமாகும்.
අරමුණ වන්නේ දරුවා පොත්පත පමණක් රඳා නොසිටින අධ්‍යාපනයක් කරා ගමන් කිරීමයි.
அதற்கமைய புதிய கல்வி மறுசீரமைப்பு என்பது 9 பாடப்பிரிவுகளின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ளது.
අත්දැකීම් මත ඉගෙන ගන්න, හිතන, ප්‍රශ්න කතා කරන, නිර්මාණය කරන, ප්‍රතිවේදනය කරන සමාජයට ගැලපෙන පූර්ණ පුරවැසියෙකු ලෙස ගොඩනැගීමයි.
கல்வி கற்கும், சிந்திக்கும், கேள்வி எழுப்பும், புத்தாக்கம் செய்யும், தொடர்பாடலை பேணும் சமூகத்துக்கு ஏற்ற பிரச்சனைகளை உருவாக்குவதே எமது நோக்கமாகும்.
ඒ අනුව මෙම නව විෂය මාලාව විෂය ක්ෂේත්‍ර 9ක් යටතේ සංවර්ධනය.
அதற்கமைய பாடத்திட்டத்தில் 9 அம்சங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அழகியல் கல்வி, செயற்பாடு சார்ந்த கல்வி, பேச்சு ஆங்கிலம், இரண்டாம் மொழியாக தமிழ் அல்லது சிங்களம், அடிப்படை விஞ்ஞானம் மற்றும் சுற்றுச்சூழல் நடவடிக்கைகள் ஆகியவற்றை புதிய கல்வி மறுசீரமைப்பு உள்ளடக்கியுள்ளது.
ඒ විෂයන් අතරට සෞන්දර්ය අධ්‍යාපනය, ක්‍රියාත්මක පාදක අධ්‍යාපනය, වාචික ඉංග්‍රීසි දෙවන භාෂාව ලෙස අදාළ පරිදි දෙමළ හෝ සිංහල, මූලික විද්‍යාව සහ පරිසර ආර්ථික මේ අධ්‍යාපන සංස්කරණයේ මූලික අංග.
இவையே புதிய கல்வி மறுசீரமைப்பின் அடிப்படையாகும். பிள்ளையை அடிப்படையாக கொண்ட கற்றல் மாதிரியை புதிய கல்வி மறுசீரமைப்பில் உட்சேர்த்துள்ளோம்.
දරුවා කේන්ද්‍ර කරගත් නැත්නම් දරුවා මධ්‍යස්ථ කරගත් නව ඉගෙනුම් ආකෘතියක් මෙම අධ්‍යාපන සංස්කරණයත් හඳුන්වා දෙනවා.
செயற்பாடு சார்ந்த கற்றல் முறையாகவே புதிய கல்வி திட்டம் அமைய உள்ளது. அதுவே இதன் சிறப்பம்சமாகும். மனப்பாடம் செய்வதன் மூலம் இல்லாமல் குழுக்களாக இணைந்து அனுபவித்து வேலை செய்வதன் மூலம் பிள்ளைகளுக்கு கற்றுக்கொள்வதற்கான சூழல் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
එහි විශේෂත්වය වන්නේ දරුවාට මතක තබා ගැනීමට වඩා කරමින් අත්විඳිමින් කණ්ඩායම් වශයෙන් කටයුතු පාදක ඉගෙනුම් ක්‍රමවේදයක් වීමයි.
தரம் ஒன்றுக்கு பிள்ளைகளை இணைத்துக் கொள்ளும் உத்தியோகபூர்வ நிகழ்வும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது.
කාර්ය චීෆ්තුමන් සමගින් අපි කල්පනා කළ යුතුයි මේ අධ්‍යාපනය ඉන්නේ. කිරීමේ.
பின்னர் புதிய கல்வி மறுசீரமைப்பின் கீழ் அச்சிடப்பட்ட பாடப்புத்தகங்களும் சீருடைகளும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டன. பிரிவினா கல்வியை தொடரும் பௌத்த துறவிகளுக்கு தேவையான காவி உடையும் இதன்போது வழங்கப்பட்டது. சீன அரசாங்கத்தினால் இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட பாடசாலை சீருடைகளை மாணவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் நிகழ்வும் பிரதமரின் தலைமையில் நடைபெற்றது.
දශක ගණනාවක් තිස්සේ අපි හුරු වෙලා ඉන්නේ පොතේ පතේ දැනුමට පමණක් මුල් තැන දෙන අතිශයින්ම තරගකාරී අධ්‍යාපන රටාවට.
பல தசாப்தங்களாக புத்தக கல்விக்கு மாத்திரம் முன்னுரிமை அளிக்கும் போட்டித்தன்மையுடன் கூடிய கல்வி முறைக்கே பழக்கப்பட்டுள்ளோம். இதனூடாக பிள்ளைகள் கல்வியை விட்டு வெளியேறுவதை எம்மால் தடுக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது.
මේ ක්‍රමය තුලින් බොහෝ දරුවන් අධ්‍යාපනයෙන් පිටමං වෙන එක අපිට වළක්ව ගන්න බැරි වුණා.
எனவே ஒவ்வொரு பிள்ளையின் கல்வி உரிமையையும் உறுதி செய்து பாதுகாக்கும் ஒரு அரசாங்கமாக அந்த பயணத்தை உறுதி செய்யும் ஒரு புதிய கல்வி மறுசீரமைப்பு மற்றும் கல்வி திட்டத்தை நாட்டுக்கு அறிமுகப்படுத்த விரும்பினோம்.
එබැවින් අපිට අවශ්‍ය වුණේ සෑම දරුවෙක්ගේම අධ්‍යාපනය ලැබීමේ අයිතිය තහවුරු කරන, සුරක්ෂිත කරන රජයක් ලෙස ඒ ගමනට අවශ්‍ය, ඒ තහවුරු කිරීමට අවශ්‍ය අලුත් අධ්‍යාපන රටාවක්, අධ්‍යාපන ක්‍රමයක් මේ රටට හඳුන්වා දීම.
அதற்கான பொறுப்பை அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் ஏற்றுக்கொண்டோம். அதற்கமைய ஆசிரியர்களை மையமாக கொண்ட கல்வி முறைக்கு பதிலாக பிள்ளைகளை அடிப்படையாக கொண்ட கல்வி முறையொன்றை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் செயற்பாடுகளின் மூலம் மகிழ்ச்சியுடன் கற்றுக்கொள்ள வாய்ப்பளிக்க முயற்சித்து வருகின்றோம்.
ඒ වගකීම අපි රජයක් හැටියට බාරගත්තා. ඒ අනුව ගුරු කේන්ද්‍රීය අධ්‍යාපනයක් වෙනුවට සත්‍ය ලෙසම ශිෂ්‍ය කේන්ද්‍රීය අධ්‍යාපන ක්‍රමයක් ස්ථාපිත කිරීමට අපි අනිවාර්යයෙන්ම කටයුතු කරන අතර ක්‍රියාකාරකම් පාදක කරගනිමින් සතුටින් ඉගෙනීමේ අවස්ථාව දරුවාට හිමි කරන්න තමයි අපි මේ උත්සාහ කරන්නේ.
2026ஆம் ஆண்டு தரம் 1இல் ஆரம்பமாகி 2030ஆம் ஆண்டுக்குள் தரம் 5 வரை படிப்படியாக இந்த திட்டம் விஸ்தரிக்கப்பட உள்ளது. அதே போன்று மாற்றங்களும் செய்யப்பட உள்ளன. 2027ஆம் ஆண்டில் தரம் 6க்கான பாடத்திட்டங்களில் மாற்றங்களை உருவாக்கி வருடந்தோறும் புதிய மாடியூல் கல்வி முறையை அறிமுகப்படுத்தவும் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம்.
2026 වසරේ පළවෙනි ශ්‍රේණියෙන් ආරම්භ වී 2030 වන විට පස්වන ශ්‍රේණිය දක්වා ක්‍රමිකව මෙම විෂය මාලා වෙනස්කම් සිදු වෙනවා.
2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிட்டிருந்தாலும் ஒரு வருடத்திற்கு பிற்போட்டுள்ளோம்.
එසේම 2027 වර්ෂයේ හයවන ශ්‍රේණිය සඳහා විෂය මාලා වෙනස ඇති කරමින් නව මොඩියුල අධ්‍යාපන ක්‍රමය වසරින් වසර ඇති කිරීමට අපි කටයුතු කරමින් ඉන්නවා.
எனினும் இந்த வருடம் தரம் 6க்கு வருகை தரவிருந்த மாணவர்களையும் கல்வி மறுசீரமைப்பில் இணைத்துக் கொள்வதற்கான செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளோம். அதற்கான திட்டத்தையும் தயாரித்துள்ளோம். அந்த மாணவர்களை கைவிடப் போவதில்லை என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுபடுத்துகின்றேன்.
2026 වර්ෂයේ ඔබ සියලු දෙනා දන්න පරිදි අපි 6 ශ්‍රේණිය සඳහා ක්‍රියාත්මක කිරීමට සැලසුම් කරගෙන සිටියා.
அன்பான மகனே, மகளே, முதலாம் தரத்துக்காக பாடசாலையில் இணையும் உங்களுக்காக தோல்வியடையாத கல்வி திட்டத்தை முன்வைத்துள்ளோம்.
අපි ඒක අවුරුද්දකින් කල් දැම්මා.
உண்மையில் மாணவர்கள் தமது ஆசிரியர்களுடன் உருவாக்கிக் கொள்ளும் உறவே கற்றல் செயற்பாட்டில் மிக முக்கியமானது.
නමුත් ඒ 6 වසරට මේ අවුරුද්දේ එන්න නියමිත හිටපු දරුවන්ට මේ ප්‍රතිසංස්කරණ ක්‍රියාවලිය තුළද ගන්න අපි වැඩ කරමින් ඉන්නවා.
குடும்பத்துக்கு பின்னர் மாணவர்களுக்கு அதிசிறந்த அனுபவங்களும் உறவுகளும் பாடசாலையில் உள்ள ஆசிரியர்களின் மூலமே கிடைக்கின்றது.
ඒ සඳහා අපි සැලසුමක් ඇති කර ගන්නවා. ඒ නිසා ඒ දරුවන් අපි අතෑරලා යන්නේ නැහැ කියන එක මම මේ වෙලාවේ කියන්න ඕන.
அதன் கண்ணியத்தையும் தொழில் முறைமையையும் பாதுகாத்துக் கொண்டு முன்னேற முடியும் என்பதில் நம்பிக்கையுடன் இருக்கின்றோம். இந்த மறுசீரமைப்பின் மூலம் தொழில்முறையை பாதுகாக்கவும் உங்களின் திறன்களை வளர்க்கவும் தீர்மானித்துள்ளோம் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன்.
ආදරණීය දුවේ පුතේ, පළවෙනි ශ්‍රේණියෙන් පාසලට ඇතුළත් වන ඔබට අපි තිලන කරන්නේ ඔබ අසමත් නොවන අධ්‍යාපන අපි ඒ සඳහා සැලසුම් කරන බව මම මතක් කරන්න කැමතියි.
அத்துருகிரிய குணசேகர கல்லூரியின் அதிபர் நதிகா தர்மதாச இதன்போது பிரதமருக்கு நினைவு சின்னம் ஒன்றையும் வழங்கினார்.
தரம் 6க்கான கல்வி மறுசீரமைப்பை இந்த ஆண்டே நடைமுறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. திறப்பனை மகாநாம கல்லூரியின் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரால் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. திறப்பனை மகாநாம கல்லூரியின் முன்பாக நேற்று இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பிரச்சினைக்கு வித்திட்டுள்ள தரம் 6 மாணவர்களுக்கான புதிய கல்வி மறுசீரமைப்பு நடைமுறைப்படுத்தப்படுமா? இது தொடர்பில் களுத்துறையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ
கல்வி மறுசீரமைப்பினை உடனடியாக மீள பெற்றுக் கொள்ளுங்கள். இவற்றை இந்த நாட்டு பிள்ளைகளுக்கு கொண்டு வர வேண்டாம் என ஜகத் விதான, திலித் ஜெயவீர் ஆகியோருடன் இணைந்து மத்துகமையில் வைத்து சஜித் பிரேமதாச கூறினார். அதே சஜித் பிரேமதாச இப்போது கல்வி மறுசீரமைப்பை உடனடியாக நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்வாரானால் கல்வி மறுசீரமைப்பு முன்பாக சஜித் பிரேமதாசவின் மனநிலை குறித்து நாம் பரிசீலிக்க வேண்டியுள்ளது. நான் இதற்கு முன்னரும் கூறியிருக்கின்றேன், இந்த கல்வி மறுசீரமைப்பினை விரைவாக நடைமுறைப்படுத்தாவிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? சஜித் பிரேமதாச போன்ற பலரை இலங்கையில் எதிர்காலத்திலும் பார்க்க நேரிடும். எனவே இதுவும் அதற்கு ஒரு சான்றாக அமைகின்றது. நாம் உண்மையாகவே கல்வி மறுசீரமைப்பினை நடைமுறைப்படுத்துவோம்.
ක්‍රියාත්මක කරනවා.
புதிய கல்வி மறுசீரமைப்பின் கீழ் தரம் 1க்கான மாணவர்களை இணைத்துக் கொள்ளும் செயற்பாடு இன்று நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகளில் முன்னெடுக்கப்பட்டது.
குருநாகல் கெட்டகஹட்ட நூரானியா முஸ்லிம் பாடசாலையில் தரம் 1க்கான மாணவர்கள் இன்று சேர்த்துக் கொள்ளப்பட்டனர். காத்தான்குடி மீரா பாலிகா தேசிய பாடசாலையில் தரம் 1க்கு மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வு வைபவ ரீதியாக இன்று நடைபெற்றது. நீர்கொழும்பு விஜயரத்தினம் இந்து மத்திய கல்லூரியிலும் தரம் 1க்கு அனுமதிக்கப்பட்டுள்ள மாணவர்கள் வரவேற்கப்பட்டனர்.
திடீர் அனர்த்த நிலைமையின் போது மாணவர்களுக்கு உதவுவதற்காக ஆசிரியர்களுக்கான வழிகாட்டல் கோவை வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவிக்கின்றது. 1988ஆம் ஆண்டின் 50ஆம் இலக்க தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சட்டத்துக்கு அமைய இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஆசிரியர்களினால் மாணவர்களுக்கு செய்ய வேண்டிய மற்றும் செய்யக்கூடாதவை என இரண்டு பிரிவுகளின் ஊடாக இந்த வழிகாட்டல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இதற்கமைய பாடசாலை மாணவர்களுக்கான சீருடை, காலணி, ஏனைய பாடசாலை உபகரணங்கள் இன்றி பாடசாலைக்கு சமூகம் அளிக்கும் மாணவர்களிடம் பாகுபாடு காட்டக்கூடாது. மாணவர்கள் சொல்வதை கிரகித்தல், பாடசாலை பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு பெறும் இடமாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தல், மாணவர்களின் எதிர்காலம் குறித்த நேரான கண்ணோட்டத்தை வழங்குதல், மாணவர்களிடையே இரக்கம் காட்டுதல் என்பன தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினால் வெளியிடப்பட்டுள்ள வழிகாட்டல்களில் அடங்குகின்றன. அத்துடன் குழந்தைகள் மீது அதிர்ச்சிகரமான சூழ்நிலைகளை மீண்டும் சித்தரிக்க கூடாது, பேரிடர்கள் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களை முத்திரையிடக்கூடாது, அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் தொடர்பில் ஆசிரியர்களின் ஓய்வறையிலோ அல்லது பாடசாலையின் ஏனைய இடங்களிலோ கலந்துரையாடக்கூடாது எனவும் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை வழங்கக்கூடாது எனவும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினர் ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். மாணவர்களின் பாதுகாப்பு தொடர்பில் அறிவிப்பதற்காக 1929 மற்றும் மாணவர்களின் உளநல சுகாதார கல்விக்காக 1926 என்ற துரித இலக்கங்களை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க மகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அவர் தற்போது பொது சிறைக்கூடத்தில் வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்தது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கின் இரண்டாவது சந்தேக நபரான சமன் ஏக்கநாயக்க பொது நிதியை முறைகேடாக பயன்படுத்தி 36 மணித்தியாலங்களில் 166 லட்சம் ரூபாய் நிதியை செலவிட்டு தனிப்பட்ட பயணத்தில் ஈடுபட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் எதிர்வரும் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மனைவியின் பட்டமளிப்பு விழாவிற்காக இங்கிலாந்து சென்றமை உத்தியோகபூர்வ விஜயம் அல்லவென உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக சட்டமாதிபர் திணைக்களம் நீதிமன்றத்துக்கு நேற்று தெரிவித்தது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக செயற்பட்ட காலப்பகுதியில் 2023 செப்டம்பர் 22, 23 திகதிகளில் 36 மணித்தியாலங்களில் 166 லட்சம் ரூபாய் பொது நிதியை முறைகேடாக பயன்படுத்திய சம்பவம் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நிதி துய்தாக்கல் தடுப்பு சட்டத்தின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட சந்தேக நபர்கள் 4 பேருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் ஜூலை மாதம் 30ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக எடுக்கக்கூடிய அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெறுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினராக கடமையாற்றிய சந்தர்ப்பத்தில் சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட 15 மில்லியன் ரூபாவை NR consultancy எனும் நிறுவனத்தில் முதலீடு செய்தமையினூடாக நிதி தூய்தாக்கல் தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் இழைக்கப்பட்டுள்ளதாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குறித்த நிறுவனத்தின் பணிப்பாளராக கடமையாற்றிய நித்யா சேனானி சமரநாயக்க, சுஜானி போகல்லகம மற்றும் சுதர்சன கனேகொட ஆகியோருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஓலுகல வலான ஊழல் ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. ருஹான் ஓலுகல மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவின் பணிப்பாளராக தற்போது செயற்படுகின்றார். கெஹல் பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்த, இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட வெளிநாட்டில் தலைமறைவாகியிருந்த திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களை கடந்த காலப்பகுதியில் நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு ருஹான் ஓலுகல நேரடியாக தொடர்பு பட்டிருந்தார்.
உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அனுஷ்டிக்கப்பட உள்ளது. இந்த வருடத்துக்கான துணிப்பொருள் தனித்துவத்தால் ஒன்றிணைவோம் என்பதாகும்.
புற்றுநோய் பொறுத்தவரையில் உலகளாவிய ரீதியில் 20 மில்லியனுக்கு அதிகமான நோயாளிகள், புதிய நோயாளிகள் 2022ஆம் ஆண்டு இனங்காணப்பட்டுள்ளனர் மற்றும் 10 மில்லியனுக்கு மேற்பட்ட மரணங்களும் சம்பவித்துள்ளது. இலங்கை பொறுத்தவரையில் 35,000க்கு மேலதிகமான புதிய நோயாளிகளும் 16,000க்கு மேலதிகமான மரணங்களும் 2022ஆம் ஆண்டில் சம்பவித்துள்ளது. பெண்களில் புதிய நோயாளிகள் கூடுதலாக இனங்காணப்பட்டுள்ளனர். ஆண்களில் வாய் புற்றுநோய், பெருங்குடல் மற்றும் நுரையீரல், புரோஸ்டேட் போன்ற புற்றுநோய்கள் அதிகளவில் ஏற்படுகிறது. பெண்களில் மார்பக புற்றுநோய், தைராய்டு, பெருங்குடல், கருப்பை மற்றும் கருப்பை கழுத்து புற்றுநோய்கள் அதிகளவாக இனங்காணப்பட்டுள்ளது. புற்றுநோய்க்கான ஆபத்து காரணிகளை ஆராயும் போது வாழ்க்கை முறை தொடர்பான ஆபத்து காரணிகள் கூடுதலாக பெரும் பங்கு வகிக்கின்றது மற்றும் சுற்றுச்சூழல், தொழிற்சார் காரணிகளும் புற்றுநோய்க்கான பெரும் பங்கு வகிக்கின்றது. இவ்வருட உலக புற்றுநோய் தினத்தின் முக்கிய அம்சங்களாக புகையிலை, மது அருந்துவதை தவிர்ப்பது மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதன் முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றது.
LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்றிட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் 26வது நாள் இன்று வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படுகின்றது. கண்டி, பதுளை, குருநாகல் மாவட்டங்களை கேந்திரமாக கொண்டு இன்றைய செயற்றிட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. 200 பாடசாலைகளை புனரமைக்கும் நடவடிக்கைகளில் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்றிட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்றன.
அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்டத்தின் பக்னரத்ன மத்திய மகா வித்தியாலயம், பதுளை மாவட்டத்தின் கலவுட ஆரம்ப பாடசாலைகளின் கட்டடங்களில் முன்னெடுக்கப்பட்ட புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து மாணவர்கள் பயன்பாட்டிற்காக இன்று காலை கையளிக்கப்பட்டன.
குருநாகல் விமல சுரேந்திர வித்தியாலயத்தின் கட்டடங்களும் மாணவர்களிடம் இன்று காலை கையளிக்கப்பட்டன.
ඔබේ සිහිනය සුඳුරු සිත් තුළු පාට තවරා දෙන්නම්.
கண்டி மாவட்டத்தின் ரன்கமுவ ஆரம்ப பாடசாலை, பதுளை மாவட்டத்தின் நாரங்கல தமிழ் வித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் மாணவர்களின் பயன்பாட்டிற்காக இன்று பிற்பகல் கையளிக்கப்பட உள்ளன. குருநாகல் துட்டுகெமுனு மத்திய மகா வித்தியாலயத்தின் கட்டடங்களும் மாணவர்களின் பயன்பாட்டிற்காக இன்று பிற்பகல் கையளிக்கப்பட உள்ளன. LOLC வாழ்வின் சக்தி சமூக பணித்திட்டம் எமது நாட்டு மக்களின் நலனுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது.
இலங்கையில் முஸ்லிம்களின் வரலாறுகள் அடங்கிய நூல் கொழும்பில் நேற்று வெளியிட்டு வைக்கப்பட்டது.
கலாநிதி ரவுப் ஜெயினினால் எழுதப்பட்டு கலாநிதி தம்மிக ஜெயசிங்கவினால் சிங்களத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட அபிமானவாத் இத்திஹாசேக லங்கா முஸ்லிம் லக்குன எனும் நூல் நேற்று வெளியிடப்பட்டது. பண்டாரநாயக்கு சர்வதேச மாநாட்டு மண்டப வளாகத்தில் இந்த நூல் நேற்று வெளியிடப்பட்டது. இலங்கை முஸ்லிம்களின் வரலாறுகளை வெளிப்படுத்தும் நோக்கில் இந்த நூல் வெளியிடப்பட்டுள்ளது. அமைச்சர் கலாநிதி ஹினிந்தும சுனில் செனவி, பிரதி அமைச்சர் முனிர் முலப்பர் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
ආගමික පූජක එකමුතුවේ නියෝජනය මහත්ම හරවත් දෙසුමක් අප වෙනුවෙන් ඉදිරිපත් කළා. බොහොම ස්තුතියි ඔබතුමාලට.
மறைந்த மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் அஜித் பவாரின் இறுதிக்கிரியைகள் இன்று நடைபெற்றன.
இந்தியாவின் முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான மகாராஷ்டிர மாநிலத்தின் துணை முதல்வர் அஜித் பவார் நேற்று இடம்பெற்ற விமான விபத்தில் உயிரிழந்தார். அஜித் பவார் பயணித்து சிறிய ரக விமானம் நேற்று காலை விபத்துக்குள்ளானது. தனது சொந்த தொகுதியான பாராமதியில் நடைபெறவிருந்த கட்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக அவர் விமானத்தில் பயணித்த போது இந்த விபத்து இடம்பெற்றது. ஓடுதளத்தில் விமானத்தை தரையிறக்க முற்பட்ட போது எதிர்பாராத விதமாக விமானம் வீழ்ந்து தீப்பற்றியதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இந்த நிலையில் மறைந்த மகாராஷ்டிர துணை முதல்வர் அஜித் பவாரின் இறுதிக்கிரியைகள் பூரண அரச மரியாதையுடன் நடைபெற்றன. வித்யா பிரதிஸ்தான் திடலில் நடைபெற்ற இறுதி சடங்கில் மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ், மத்திய அமைச்சர் அமித்ஷா, மத்திய அமைச்சர்கள், பல்வேறு மாநிலங்களில் அரசியல் கட்சித் தலைவர்களும் பங்கேற்றுள்ளனர்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளில் மேலும் சில சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
அணுசக்தி திட்டம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஈரானுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் நிறைவடைந்து விட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க கடற்படையின் படையணியொன்று நோக்கம் ஒன்றிற்காக ஈரான் நோக்கி பயணிப்பதாக அவர் கூறியுள்ளார். அமெரிக்க கடற்படையின் USS Abraham Lincoln மற்றும் 3 டிஸ்ட்ராயர் ரக போர் விமானங்களை கொண்ட போர்க்கப்பல் படையணி ஒன்று மத்திய கிழக்கு பிராந்தியத்திற்குள் பிரவேசித்துள்ளதாக ஏற்கனவே தகவல் கசிந்தன. அமெரிக்க படையினர் மத்திய கிழக்கில் ராணுவ பயிற்சிக்கு தயாராகி வருவதாகவும் F-15 போர் விமானங்களும் அப்பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளதாக வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. ஜோர்தான், கட்டார் மற்றும் பஹ்ரைன் போன்ற ஈரானை அண்மித்துள்ள நாடுகளிலும் அமெரிக்க ராணுவ தளங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தரைமார்க்கமாக அல்லது கடற்பரப்பிலிருந்து மேற்கொள்ளப்படும் எந்தவொரு அமெரிக்க தாக்குதலையும் வெற்றிகரமாக எதிர்கொள்ள ஈரான் ராணுவம் தயாராக உள்ளதாக ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி கூறியுள்ளார். அரசு எதிர்ப்பு போராட்டங்களின் போது போராட்டக்காரர்களுக்கு எதிராக ஈரான் அரசாங்கம் மரண தண்டனையை நிறைவேற்றினால் அமெரிக்கா நேரடியாக தலையிடும் என அமெரிக்க ஜனாதிபதி ஏற்கனவே எச்சரித்திருந்தார். எனினும் குறித்த எச்சரிக்கைகளை தவிர்த்து ஜனாதிபதி ட்ரம்ப் தற்போது ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் மீது தனது கவனத்தை திருப்பியுள்ளார். கடந்த ஆண்டு அமெரிக்க ராணுவம் விசேட நடவடிக்கையூடாக ஈரானில் சந்தேகிக்கப்படும் அணுமின் நிலையங்கள் மீது வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. வடகிழக்கு கொலம்பியாவில் இடம்பெற்ற கோர விமான விபத்தில் உள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளடங்கலாக விமானத்திலிருந்து 15 பேரும் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விமானம் வெனிசுவேலா எல்லைக்கு அருகிலுள்ள குகாட்டா நகரிலிருந்து ஒகானா நகருக்கு புறப்பட்டு சென்றுள்ளது. விமானம் புறப்பட்டு 12 நிமிடங்களிலேயே கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பை இழந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த விமானம் மலைப்பகுதியொன்றில் விழுந்து நொறுங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானத்தில் 13 பயணிகள் மற்றும் 2 விமான ஊழியர்கள் என மொத்தம் 15 பேர் பயணித்துள்ளனர். இந்த நிலையில் விமானத்தில் பயணித்த அனைவரும் விபத்தில் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொலம்பிய சிவில் விமான போக்குவரத்து ஆணையகம் இந்த விபத்து தொடர்பிலான விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
இத்துடன் இன்றைய நாளுக்கான மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.